தமிழ்நாடு சட்டமன்றத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மாநில சுயாட்சி கோரிக்கைக்கு மீண்டும் வலு சேர்க்கும் வகையில் நீதியரசர் குரியன் ஜோசப் அவர்களின் தலைமையில் உயர்மட்ட குழு ஒன்றை அமைத்திருப்பது மிகுந்த வரவேற்புக்குரியது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நீண்ட காலமாக இந்த மாநில சுயாட்சி தொடர்பான கோரிக்கையை வலியுறுத்தி வருகிறோம். மாநில சுயாட்சி மாநாட்டையும் நடத்தியிருக்கிறோம். அந்த மாநாட்டில் அப்போதைய எதிர்க்கட்சி தலைவராக செயல்பட்ட இன்றைய முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்று உரையாற்றினார். கடந்த பிப்ரவரி மாதம் நடைபெற்ற கூட்டத்தொடரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.எஸ். பாலாஜி அவர்கள் இதே கோரிக்கையை வலியுறுத்தி பேசியிருக்கிறார். மீண்டும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் குழு அமைத்ததைப் போல ஒன்றிய அரசு மற்றும் மாநில அரசு ஆகியவற்றுக்கு இடையிலான உறவுகள் தொடர்பாக ஆய்வு செய்வதற்கும் பரிந்துரைகளை பெறுவதற்கும் குழு ஒன்றை அமைக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே அவர் வலியுறுத்தியிருக்கிறார். இன்றைக்கு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இந்த அறிவிப்பை முதல்வர் அவர்கள் வெளியிட்டிருப்பது போற்றுதலுக்குரியது. இதனை வரவேற்கிறோம். திரு அசோக் வரதன் ஷெட்டி IAS அவர்களும் பேராசிரியர் மு. நாகநாதன் அவர்களும் இதிலே உறுப்பினர்களாக நியமிக்கப்பட்டிருப்பது சால பொருத்தமானது. ஆளுநர் RN Ravi அவர்கள் தமிழ்நாடு மாநில அரசை தம் விருப்பம் போல் ஆட்டி படைக்க முயற்சித்தார். சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்படுகிற மசோதாக்களை எல்லாம் கிடப்பில் போட்டு வந்தார். உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து அந்த 10 பல்கலைக்கழக மசோதாக்களையும் சட்டமாக்கும் நிலை ஏற்பட்டது. இந்த சூழலில் இந்திய ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையிலான உறவுகள் தொடர்பாக, மாநில சுயாட்சி தொடர்பாக ஒரு விரிவான ஆய்வினை மேற்கொள்வதற்கு இந்த குழு அமைக்கப்பட்டிருப்பது இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடியதாக அமையும். ஏறத்தாழ 51 ஆண்டுகளுக்கு பிறகு, 52 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் இதே போன்ற கோரிக்கையை வலியுறுத்தும் நிலை ஏற்பட்டிருப்பது மாநில சுயாட்சிக்கான கோரிக்கைக்கு மேலும் வலு சேர்ப்பதாக, இந்திய அளவில் அது குறித்த விவாதம் நடத்துவதற்கு வழிவகுப்பதாக இது அமையும் என்று நான் நம்புகிறேன்.
சார், நெல்லையில தனியார் பள்ளியில ஒரு பள்ளி மாணவர்களுக்குள்ள அரிவாள் வெட்டு சம்பவம் நடந்திருக்குது. ஆசிரியரும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
8ஆம் வகுப்பு படிக்கும் மாணவன் கையில் அரிவாளை ஏந்தி வகுப்பறைக்கு வருகிறான் என்பது ஒரு நல்ல அறிகுறி இல்லை. 13 வயது சிறுவன் புத்தகம் வைக்க வேண்டிய பையிலே அரிவாளை வைக்கிறான். வகுப்பறைக்குள் வந்து ஆசிரியர் முன்னிலையிலேயே இன்னொரு மாணவனை பாய்ந்து வெட்டுகிறான், தடுக்கும் ஆசிரியரையும் வெட்டுகிறான் என்பது உள்ளபடியே அதிர்ச்சி அளிக்கிறது, பெரும் கவலை அளிக்கிறது. அவனுக்கு படிப்பிலே இருக்கிற நாட்டத்தை விட வன்முறையில் நாட்டம் உருவாகி இருக்கிறது என்றால் அதற்கு அவன் மட்டுமே பொறுப்பில்லை, அவனை சூழ்ந்துள்ள சமூக கட்டமைப்பு பொறுப்பேற்க வேண்டியிருக்கிறது. அண்மை காலமாக தமிழ்நாட்டில் சாதி பெருமிதம் வெளிப்படையாக பேசப்படுகிறது. ஆண்ட சாதி என்றும் வீர பரம்பரை என்றும் பல்வேறு சாதியவாத அமைப்புகளால் பகிரங்கமாக பேசப்படுகிறது. அந்த உணர்வு தூண்டப்படுகிறது. பள்ளி மாணவர்களிடையே சாதியம் திட்டமிட்டு வளர்க்கப்படுகிறது. கைகளில் சாதி சார்ந்த அடையாளமுள்ள கயிறுகளை கட்டிச் செல்வது, சைக்கிளில் சாதி அடையாளங்களை பொறிப்பது, பள்ளியின் கரும்பலகைகளில் சாதி சார்ந்த முழக்கங்களை எழுதுவது, இது போன்ற கலாச்சாரம் பரவுவதற்கு சாதியவாத மதவாத அமைப்புகளே மிக முக்கியமான காரணங்களாக இருக்கின்றன. அதனால்தான் நாங்குநேரி சின்னதுரை தாக்கப்பட்ட பிறகு தமிழ்நாடு அரசு நியமித்த நீதிபதி சந்துரு ஆணையம் பள்ளிகளில் நிலவும் இத்தகைய கலாச்சாரம் குறித்து தீவிரமான ஆய்வை மேற்கொண்டது. நீதிபதி சந்துரு அவர்கள் தமிழ்நாடு அரசுக்கு விரிவான பரிந்துரை அறிக்கை ஒன்றை சமர்ப்பித்திருக்கிறார். அந்த அறிக்கையின் முக்கியத்துவம் இப்போது உணரப்படுகிறது. எனவே தமிழ்நாடு அரசு நீதிபதி சந்துரு அவர்களின் தலைமையிலான ஆணையத்தின் அறிக்கையை, இந்த பரிந்துரையை பரிசீலிக்க வேண்டும். அதனை நடைமுறைப்படுத்துவதற்குரிய நடைமுறைப்படுத்துவதற்கு ஆவண செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன். பள்ளி சிறுவர்களிடையே பரவுகிற சாதிய கலாச்சாரம், மத கலாச்சாரம், வன்முறை கலாச்சாரம் மிகவும் ஆபத்தானது என்பதை அரசு கவனத்திலே கொண்டு அது குறித்து தீவிரமாக சிந்திக்க வேண்டும், உரிய தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன்.
பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் இந்த இடத்துல வந்து சட்டம் ஒழுங்கு மிகவும் சீர்கெட்டிருக்கு, பள்ளி மாணவர்கள் கையில அரிவாள் போகிற அளவுக்கு மோசமான நிலையில தான் தமிழக அரசோட சட்டம் ஒழுங்கு இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இப்ப ஆளுநரோட விஷயத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜெய் ஸ்ரீராம் மாணவர்கள் மத்தியில சொல்றதும், 10ஆம் வகுப்பு மாணவர் வந்து 2ஆம் வகுப்பு பாடத்தை கூட படிக்க முடியாத அளவுல தான் தமிழக அரசோட பாடத்திட்டம் அரசு பள்ளியில இருக்கு, அவங்க படிச்சு முடிச்சுட்டா 1000 ரூபாய் கொடுத்தா போதுமா அப்படின்ற மாதிரியான தமிழக அரசோட திட்டங்களை விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. அதை எப்படி பாருங்க?
சமூகத்தில் பரவக்கூடிய இந்த மோசமான கலாச்சாரம், அதற்கு பின்னணியில் இருக்கிற சாதிய மதவாத அமைப்புகள் ஆகியவற்றை பற்றி கவலைப்படாமல் யாவற்றுக்கும் அரசுதான் பொறுப்பு என்கிற வகையிலே இதை வெறும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக பார்ப்பது சரியான ஒரு அணுகுமுறையாக தெரியவில்லை. இது பொறுப்பானவர்களின் கருத்தாகவும் தெரியவில்லை. அரசுக்கும் பொறுப்பு இருக்கிறது என்று சுட்டிக்காட்டுவது அவசியமானதுதான். அரசுக்கு கூடுதலான பொறுப்பு இருக்கிறது என்பது உண்மைதான். தடுப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டிய பெரும் பொறுப்பு அரசுக்கு அவசியம் என்பதிலே யாருக்கும் மாற்று கருத்தில்லை. ஆனால் ஒட்டுமொத்தமாக இதற்கு அரசு மட்டுமே பொறுப்பு என்பதை போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குவது ஏற்புடையதல்ல. நாடு முழுவதும் சாதியவாதம், மதவாதம் வெளிப்படையாக பேசப்படுகிறது. சின்னஞ்சிறு பிஞ்சு உள்ளங்களில் இந்த நஞ்சு திட்டமிட்டு விதைக்கப்படுகிறது. ஜெய் ஸ்ரீராம் என்கிற முழக்கங்களை எல்லாம் கற்றுத்தருகிறார்கள்.
ஆண்ட பரம்பரை, வீர பரம்பரை என்றெல்லாம் இந்த பள்ளி பிஞ்சுகளின் உள்ளத்திலே விதைக்கிறார்கள். இவற்றுக்கு பாஜக என்ன சொல்ல போகிறது? இவற்றுக்கு என்ன தீர்வு? சமூக அமைப்புகள், மதவாத அமைப்புகள் இதற்கு பொறுப்பே இல்லையா என்ற கேள்வி எழுகிறது. ஆகவே அவர்கள் இதிலும் அரசியல் ஆதாயம் தேட பார்க்கிறார்கள் என்பதை தவிர சமூக பொறுப்புணர்வு இருப்பதாக தெரியவில்லை.